ஆமா, என்னடா இது? ஏய், திடீர்னு இப்படி ஒரு கனவு, கனவா இல்லை நனவான்னு தெரியாத அளவுக்கு. ஐயோ, கொஞ்ச நேரத்தில் உயிரே போயிருச்சே. இந்த மல்லிகா இங்கே தானே படுத்திருந்தா, எங்கிட்டு போனா? மல்லிகா, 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 அடியே! ஐயோ, எங்கிட்டு போனான்னு தெரியலையே. மல்லிகா, ஐயோ உடம்பெல்லாம் வட வடன்னு நடுங்குது. மல்லிகா, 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 சமயக்கட்டில் இருக்காளா? இல்லையே, எங்கே இல்லையே. மல்லிகா, ஐயோ எங்கிட்ட போனான்னு தெரியலையே. பகல் கனவு பழிக்கும்னு சொல்லுவாங்களே, காதி காலையில கண்ட கனவு வேற. ஐயோ என் புள்ள, அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் என்ன பண்றது? நான் வாழ்ற வாழ்க்கையை அவளை நல்லா வச்சுக்கணுன்றதுக்காக தானே. ஐயோ ஆண்டவனே, என் புள்ள மல்லிகா வெளியே இது இருக்காளா என்னன்னு தெரியல, எதுக்கும் போய் பார்ப்போம். ஐயோ இப்பதான் போன உசுறு திரும்ப வந்துச்சு. சாமி, கொஞ்ச நேரத்துல இவளை காணலன்னு எனக்கு உயிரே இல்லப்போ. மல்லிகா, என்னம்மா? ஏண்டி கொற்ற பணியில என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன பண்றேன், வாசலெல்லாம் கூட்டி விட்டுட்டு இருக்கேன். ஐயோ ஏண்டி கொஞ்ச நேரத்துல எனக்கு உயிரே இல்லை உன்னை காணலன்னு. நான் எங்க போறேன், இங்கே தானே கிடக்கேன். வேலைக்கு வேற போகணும், அதான் நேரங்காலமா போனா ஒரு பத்தஞ்சு சேர்த்து கிடைக்கணும் தான் நேரங்காலமா கிளம்புவோன்னு எல்லாம் கூட்டி அள்ளிக்கிட்டு இருக்கேன். ஐயோ கொஞ்ச நேரத்துல எனக்கு உயிரே இல்லடி, உன்னை வீட்டுக்குள்ளெல்லாம் தேடி பார்த்து காணலன்னு உனையும். ஏன்? ஐயோ பயங்கரமான கனவுடி. ஐயோப்பா, இப்போ நினச்ச கூட என்ன ஈரக்குலையெல்லாம் நடுங்குது. ஏமா என்ன கனவு? இல்லை, கடன் அதிகமாயிருச்சுன்னு நீ அழுதுகிட்டு போய் பாலங்கணத்தில் விழுகிற மாதிரி கனவு கண்டேன்டி. கனவு கண்டோடனே எனக்கு உயிரே இல்லை, எந்திரிச்சு வட வட வடன்னு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயும் வேற பக்கத்துல வேற உன்னைய காணமா, எனக்கு உயிரே இல்லைப்போ. வீட்டுக்குள்ளெல்லாம் சுற்றி மல்லிகா மல்லிகா மல்லிகான்னு கத்திக்கிட்டு கிடக்குறேன். நீ வெளியே தான் இருக்கேன்னு அம்மா அப்படின்னு ஒரு குரலை கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல, இல்லைன்னொடனே எனக்கு உயிரே இல்லடி. கொஞ்ச நேரம் வெளியே வந்து பார்த்து உன்னை காணலன்னு வையே, அவ்வளோதான், ஏதாவது வந்து நான் போய் சேர்ந்துருப்பேன் போல இருக்கு. அட போமா, நானே என்னமோ சொன்ன கதையில இருக்கேன். இன்னும் ரெண்டு நாளில் என்னத்தனை போய் நான் காசை ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுன்னு அந்த வேதனையில இருக்கேன். பார்ப்போம், அப்படி இல்லைன்னா போய் சேர வேண்டித்தான். என்ன பண்றது? வாயிலடி வாயிலடி, என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? அரைஞ்சேன்னு வையே. ம். அட ஏமா நீ வேற, கடங்காரனுக்கு பயந்து அப்புறம் என்ன பண்றது? இதுக்கு தான் சொல்றது கடன் அன்பை முறிக்குன்ற மாதிரி இப்படியே நம்ம உசுரையும் எடுக்கும்னு. நம்ம சொன்ன எங்க கேட்குறீங்க? புருஷனை பொண்டாட்டி மாற்றி மாற்றி கடன் ம் சம்பாரிச்ச காசில் நீங்கள் ரெண்டு பேருமே எப்படி எப்படியெல்லாம் வாழ்ந்துருக்கலாம். இதில் வேற சூது ஆட்டம் வேற, இதில் லாட்ரி சீட்டு வேற. இப்போ எங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னு பாரு. சும்மா நான் காலையிலே வேதனையாக இருக்கேம்மா, என்னை விடுமா தயவு செஞ்சு. கடவுளே, ரெண்டு நாளில் எப்படி நான் நான் ரெண்டரை லட்சத்தை ஏற்பாடு பண்ண போகிறோன்னு தெரியல. ம் சரி, இப்படியே விட்டா இவ ஏதாவது ஒன்று பண்ணாலும் பண்ணிக்குவா. நம்ம சத்தம்னா எல்ஐசி பணம் கிடைக்கும்ல, பேசாட்டுக்கு அந்த எல்ஐசி ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்போம். அதை எப்படியாவது வாங்கி இவளுக்கு கொடுத்தோம்னா ஏதோ கடன் அடையும். இப்போதைக்கு எவ்வளோ பணம் இருக்கும் என்னன்னு தெரியல. அப்பையிலேருந்து பத்து இருபது முப்பதுன்னு ஐநூறு ஆயிரம்னு கட்டிக்கிட்டு வந்தேன். இப்போ எவ்வளோ இருக்குன்னு வேற தெரியல.
சரி, போய் எழுதி கொடுத்து தான் பார்ப்போம். காசு பணத்தை விட இவளோட வாழ்க்கை தான் முக்கியம். கண்ட கனவை பார்த்தோனையும் ஐயோ எனக்கு உயிரே இல்லை.
எந்திரிச்சிட்டீங்களா?
ஆ, இப்போதாம்மா எந்திரிச்சேன்.
சரி சரி, இந்தாங்க நியூஸ் பேப்பரை பாருங்க.
எனக்கு படிக்கலாம் தெரியாதும்மா.
படிக்க தானே தெரியாது, பார்க்க தெரியும் தானே. இங்க பாருங்க, முதல் எழுத்துல கொட்டை எழுத்துல இருக்கிறத.
ம், என்னது இவங்க போட்டோலாம் போட்டிருக்கு?
உங்க பையனும் மருமகளும் சீட்டு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்களாமா.
சீட்டு கம்பெனியா?
ஆமாம்மா, சீட்டு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்களாமா. நடிகையெல்லாம் கூப்பிட்டு வந்து எல்லாத்தையும் கடை ஓப்பனிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க தெரியுங்களா?
ஓஹோ.
பெத்தவளை கூட்டிட்டு வந்து விட்டோமே, மாசம் மாசம் காசு அனுப்புறேன்னு சொன்னாங்க. அதை பத்தி ஒரு ப இது யோசனை இல்லை. பாருங்க, பொண்டாட்டிய வச்சுட்டு யாரோ ஒரு மூணாவது நடிகையை கூட்டிட்டு வந்து கடை திறக்கிறத. பெத்தவகிட்ட ஆசீர்வாதம் வாங்கி ஒரு கடையை திறந்தா அது எப்படி போகும்? இப்படி பாத்தீங்களா எப்படின்னு?
அட விடுங்கம்மா, பெக்கிற வரைக்கும் தான் பெத்தவங்களோட கடமை. அதுக்கப்புறம் அது அவங்களுடைய வாழ்க்கை.
நீங்க எப்படிதான் இப்படி பேசுறீங்கன்னு தெரியலப்பா. எனக்கு மனசே வெறுத்து போச்சு. இதுவே பெத்தவங்க நம்ம குழந்தைய விட்டுட்டு வந்துட்டோம்னா இந்த ஊர் உலகம் எவ்வளோ இதா பேசுது பாரு. பிள்ளைய பெத்து போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க, இந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்படுது அப்படி இப்படின்றாங்க. அதே மாதிரி தானே இம்புட்டு தூரம் வளர்த்து ஆளாக்கி இவங்களுக்கு எல்லா புழுக்க வேலையும் பார்த்து இவ்வளோ தூரம் உயர்த்தி விட்டுவிட்டு கடைசியில் நம்மள வேணான்னு ஒதுக்கும் போது அந்த வழியும் நமக்கு இருக்குல்ல.
விடுங்கம்மா, அவங்களோட குணம் தான் என்னன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அதை பற்றி எதுக்கு பேச்சு?
நீங்க தான் இப்படி சொல்றீங்க, எனக்கு தான் மனசே கேட்கல போங்க. அதான் காலையில இதை பார்த்த உடனே எடுத்துக்கிட்டு ஓடி வந்தேன். இங்க பாருங்க உங்க லட்சணத்தைன்னு.
நல்லா இருந்துட்டு போகிறாங்க, விடுங்கம்மா.
உங்க பையன் ஆரம்பிக்கிறதா ஆரம்பிக்கிறான், படிச்ச பையன் தானே, ஏதோ ஒரு நல்ல கம்பெனி ஆரம்பிக்க கூடாது. அதை விட்டுவிட்டு சீட்டு கம்பெனி எவனாவது கிட்ட போய் காசு கொடுத்து ஏமாந்துட்டு எதுவும் போனா அவ்வளோதான், நாம தான். அதுக்கப்புறம் காசு போட்டவங்க எல்லாரும் அடி வெளு ரோட்டி போடுவாங்க.
என்னம்மா சொல்கிறீங்க?
இந்த மாதிரி தான் எங்க ஊர்ல சீட்டு கம்பெனின்னு போடுவாங்க. நாங்க எல்லாரும் காசு போட்டோம், கடைசியில சுருட்டிக்கிட்டு ஓடிட்டான் அந்த மேனேஜர் பையன். அதுக்கப்புறம் அந்த பையன் வீடை வித்து காடை வித்துன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஊர்க்காரவங்களுக்குலாம் பணம் கொடுத்தான். அதனாலதான் சொல்றேன், இதெல்லாம் ஆபத்தான வேலை.
ஐயோ
நீங்க என்னம்மா உலகமே தெரியாதவங்களா இருக்கீங்க, அந்த அளவுக்கு ஆகி போயிடும். உங்க பையன் போயும் போய் இந்த கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம என்ன சொல்றது, விதி யாரதான் விட்டுச்சு அவங்கள விடுறதுக்கு? அவங்க உங்களுக்கு பண்ண பாவத்துக்கே ஏதோ வந்து சேருமோ என்னவோ.
ஐயோ விடுங்கம்மா, அவங்க என்னைய பார்த்துக்கிட்டாலும் சரி பார்க்காட்டியும் சரி, எனக்கு நீங்களா இருக்கீங்களே அது போதும். நீங்களா பெரியவங்க, உங்கள் வாயால் சொல்லாதீங்க. வாழ வேண்டிய பிள்ளைங்க, அவங்களுக்கு ஒன்று கிடக்க ஒன்று ஆயிட போகுது.
ம் சரிம்மா.
யாரோ ஒரு மூணாவது மனுஷங்க சொல்லி என் பையன் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கான்னு தெரியுது. பெத்த தாய் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் சந்தோஷப்பட்டிருப்பேன். சரி, நல்லா இருந்துட்டு போட்டோம்.
வாங்க, இதுதான் வரதுக்கு நேரமா?
ஐயோ மீனா, இல்லடி.
ஆ இல்லடி நொல்லடின்னு. ஆ ஏண்டி உனக்கெல்லாம் அவ்வளவு திமிரு, நேத்து வர முடியாது, உங்களுக்கு வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமா?
ஐயோ அப்படி இல்லடி, வீட்டில் கொஞ்சம் வேலை அதான்.
இன்னைக்குதான் இல்ல வீட்டுல வேலை, ஒரு விசேஷம் நடக்குது, எல்லாத்துக்கும் நீ வந்து நிப்ப, நேத்து வராம ஒதுங்கி நிக்கிற.
அதுக்குன்னு இல்லடி, உனக்கே தெரியும் பையனுக்கு கல்யாணம் ஆகி இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு. வர்றவங்க எல்லாருமே வந்து அதையே பற்றி பேசுவாங்கடி. அது எங்களுக்கே சங்கட்டமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அன்னைக்கு வந்தோம் பத்தியா முகூர்த்த கால் நடுறதுக்கு, அப்பயே எல்லாரும் வந்துட்டு யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் கண்ணும் காதும் வச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சிங்க, அதான் இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லி எங்களை ஒரு மாதிரி பேசுனாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சங்கட்டமாக போச்சுடி. அதுதான் வரலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சங்கட்டமாக இருந்துச்சு. அதுதான் வரல. நலங்கு வைக்கவும் எல்லாத்துக்கும் சொல்லியிருப்பீங்க. வர்றவங்க பார்க்குறவங்கெல்லாம் ஒரு மாதிரி பேசுவாங்க, நமக்கு கேட்கறதுக்கு மனசு இல்லை பத்தியா, அதுதான் வரல, வேற ஒன்றும் இல்லடி.
யார் என்ன சொல்றா? யாராவது ஏதாவது சொன்னா பேச வேண்டியதானே, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க வேண்டியதானே? வாயில நான் கொழுக்கட்டையா வச்சிருந்தா இல்ல அப்பயே சொல்லி நான் கேட்டிருப்பேன்ல.
ஆமாம் ஆமாம், விசேஷம் நடக்கிற வீட்டில் எங்களால் சண்டை வர்றதுக்கா? வரவங்க வாயெல்லாம் நம்ம அடைக்க முடியுமா சொல்லு பார்ப்போம். ஒருத்தர் வாயை அடைக்கலாம், ஊர் வாயை அடைக்க முடியுமா? அடுபாவி சண்டாளி ஊர் வாயில் விழுகிற அளவுக்கு எங்களை ஆளாக்கிட்டு போயிட்டா.
சரி விடு விடு, இதுவுமே ஒரு நல்லதுக்காத்தான் இருக்கும்.
ஆமாமா, அதுவும் சரிதான். அந்த பிள்ளையெல்லாம் வீட்டுல இருந்துச்சுன்னு வச்சுக்க, நாங்க நிம்மதி இல்லாம இருக்கணும். வந்ததுல இருந்து வீட்டை விட்டு போற வரைக்கும் எங்களுக்கு நிம்மதியே இல்ல. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு விட்டோம்.
ம் சரி சரி விடு ஆறுமுகம். அக்கா அண்ணே வாங்கண்ணே.
நீங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதான் ஒதுங்கி நின்றுட்டு இருந்தேன்.
ஐயோ அக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கக்கா, நல்லா இருக்கேன்க்கா.
நல்லா இருக்கியாம்மா? காளிமுத்து எங்கே வந்திருக்கா அப்படியா இல்லையா? அவங்க வீட்டு விசேஷம், அவங்க வராமல் இருப்பாரா? அவர் தான் நேற்று சோறு குழம்பெல்லாம் பொங்குனது. ஐயையோ, ஒரு காலத்தில் முறுக்கு மீசையை முறுக்கிக்கிட்டு திரிவாரு, இன்னைக்கு சோறு குழம்பு ஆக்குனாரா?
ஆமாக்கா, நேத்து வேற எல்லாரும் பந்தல் கட்டுறது அங்கிட்டு இங்கிட்டுன்னு எல்லாம் வேலை வெட்டியே பார்க்க போயிட்டாங்க. நேத்து இவ வந்திருந்தானா சமையல் வேலையை நாங்க ரெண்டு பேரும் இழுத்து போட்டு பார்த்திருப்போம். இவளும் இல்ல, நான் ஒத்தால கடந்துக்கிட்டு என்ன பண்றது, காய் எறியறதா இதை பண்றதா, அதனாலதான் சரின்ட்டு அந்த மனுஷன் வீட்லயே ஒரு வேலை செஞ்சது கிடையாது. காப்பி குடிச்சா கூட அந்த டம்ளர் அங்கேயே வச்சிருப்பது, நம்ம வந்து எடுத்து வைக்கணும் எத்தனை நாள் ஆனாலும். அந்த மனுஷன் நேத்து மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்தது.
பரவாயில்லையே, காளிமுத்து அந்த அளவுக்கு மாற்றி வச்சிருக்கியா நீ?
ஏங்க நீங்க வேற,
எங்கம்மா மத்தவங்களையெல்லாம் அளக்கானோ?
எல்லாரும் உள்ள இருக்காங்கண்ணே, எல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. நான் வேற எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் அங்கேயே உள்ளுக்குள்ள இருந்தோம்னா வெளியே வரவங்கள கூப்பிட வைக்கிறதுக்கு ஆள் வேணும்ல, அதான் சரின்ட்டு நான் வந்து வெளியே நின்றுகிட்டு இருக்கேன்.
ஓ சரிம்மா சரிம்மா.
என்ன சின்ன பொண்ணு தம்பி எல்லாம் வரலையா, பையனெல்லாம் கூட்டிட்டு வராம வந்திருக்கீங்க?
பையனுக்கு வேற பரிச்சைம்மா. சரி பரிச்சை நேரத்தில் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணுறது, படிப்பு கெட்டு போவோம் பார்த்தீங்களா? அதுவும் இல்லாமல் கஷ்டப்பட்டு படித்து பெயிலு கீழே ஆயிடுச்சுன்னா அப்புறம் அது வேற ஒன்று. அதனால தான் அத்தை நான் பார்த்துக்கிறேன், இவரும் வேற வேலைக்கு போகணும், அவருக்கும் லீவ் போட முடியாது. நம்மளாம் லீவுக்கு ஒன்றா போய்க்கலாம், அடுத்த திருவிழா அது இதுன்னு வரும்ல, அப்போ போய்க்கலாம். இந்த பொங்கல்லாம் வருது, அப்போ போய்க்குவோம், இப்போ நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. அதான் சரின்னு வந்தோம். அதுவும் இந்த அறுபதாம் கல்யாணத்துலலாம் வந்து பார்க்குறது அவ்வளோ நல்லது இல்லை, வந்து ஆசீர்வாதம் வாங்குங்கன்னு சொன்னேன், கேட்கல. சரி அப்புறம் நம்ம கிளம்பி வருவோம் அப்படின்னு வந்துட்டேன்.
ஆ சரிக்கா சரிக்கா.
பிள்ளைக்கு எதுவும் விசேஷம் உண்டா? ஐயோ அக்கா, நீ கீது வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. அந்த வாயாடி செல்வி கிட்ட மட்டும் ஏதாவது விசேஷமானு கேட்டேன்னு வையி, அவ்வளோதான், உன்னை ஓட விட்டுருவா. ஏண்டி இப்படி பயப்படுற? ஐயோ, எதிர்ச்சியா ஒரு நாள் விசேஷம் உண்டான்னு தான் கேட்டுட்டேன். அதுக்கு அவ பேசுற பேச்சு அம்மாடி அம்மா, வாயே மூட மாட்டேன்ட்டாக்கா. நான் விட்டா ஓட்டன்னு ஓடிட்டேன். இன்னும் சின்ன பிள்ளையாவே தான் இருக்கா போல.
அவ எங்கிட்டயே அப்படிதாக்கா பேசுறா. வீட்டுல மாமனார் மாமியார் எல்லாம் அடங்கி போய் தான் கிடக்குறாங்க. இவ வாய்க்கு. ஒரு காலத்துல தங்கம் எப்படி வீட்டை ஆட்டி படைச்சா, இப்ப அந்த மாதிரி இவ அந்த வீட்டை ஆட்டி படைச்சுக்கிட்டு கிடக்குறா.
சரி சரி சரி.
அந்த வெளியே நிக்க வச்சு பேசுறேன். வாங்க வாங்க உள்ள வாங்க.
ஆ சரிம்மா.
அடடா, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு தங்கம். எப்ப பார்த்தாலும் இந்த தலப்பா கட்ட ஒன்ன கட்டிக்கிட்டு ஏனோ தானோன்னு இருப்பா. இவ்வளோ முடிய வச்சுக்கிட்டு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பின்னி போடவும். ஆமா அத்தை, இவ்வளோ முடி இருக்கு, ஆனா முடியே இல்லாத மாதிரி தலப்பா கட்டை கட்டிக்கிட்டு இருந்திருக்கீங்க.
ஐயோ இல்லம்மா, நமக்கு அப்படியே இருந்து பழகிடுச்சு.
தினமும் தலையை அப்படியே பார்த்துட்டு இன்னைக்கு இப்படி பார்க்கவும் எங்களுக்கே ஆள் அடையாளம் தெரியல, எங்களுக்கே அடையாளம் தெரியல. அங்க மாப்பிள்ளைக்கு பக்கத்துல கூட்டிட்டு போய் உட்கார வச்சா மாப்பிள்ளைக்கு இதுதான் பொண்ணான்னு தெரியும் கேட்க போறாரு பாருங்க.
என்ன கிளம்ப சொன்னா எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? வேலை ஆகலையா இன்னும்?
டா வந்துட்டாரே, சிரிக்க கூட கூடாதா? என்ன வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கு.
அங்க டைம் ஆயிருச்சு, பெரியம்மாவை கூட்டிட்டு வர சொன்னாங்க. எங்க பெரியம்மா?
அண்ணே தெரியலையா?
எங்கம்மா
உட்கார்ந்து இருக்காங்க பாரு.
பெரியம்மா? இது எனக்கு அடையாளமே தெரியல போங்க, வேற யாரும் நினைச்சேன்.
நான் தான்பா.
அம்மா எனக்கே தெரியலம்மா, நீ தானே எப்பயும் இதே போல இருமா, அதாம்மா அழகா இருக்கு.